அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த ஜெயஜோதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூட டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னோட விளக்கங்களை இந்த அறையும் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ள போவோம். ஜெயஜோதி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, லட்சியவாதியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. குறிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய முதல் குழந்தை மேலே அதிகமான எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, எதையும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கிட மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பெற்ற பிள்ளையை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பாவளி உறவுகளை விரிசல்கள் உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, அப்பாவளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, வயிறு சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினாறாவது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை எதுன்னு லைஃப்பில் ஒரு தடவை தற்கொலைக்கு முயற்சி செய்வீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு அத்தகைய நெ நெகட்டிவ் தாட்டை மனசில் வளர்த்துக்கூட கூடாது. பதினேழாவது பாயிண்ட், டாமினேட்டடாக இருப்பீங்க. உங்கள் சொல் பேச்சு தான் எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், நகை அல்லது பத்திரம் அல்லது சர்டிஃபிகேட்ஸை தொலைச்சிருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, இந்த ஜெயஜோதி அப்படிங்கிற நீங்கள் வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு லேட்டாக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி, கண் எரிச்சலால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், கணவர் எமோஷனல் டைப்பாக இருப்பார். இருபத்தி நாலாவது பாயிண்ட், கணவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், கணவருடன் சண்டை சச்சரவுகள், தகராறுகள் அடிக்கடி ஏற்படும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், கணவர் வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. இதனால தான் அந்த கணவர் குடும்பத்தில் வாழ வந்த பெண்கள் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு கண்ணில் காட்டி மறைக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், அம்மா அப்பா கடையில் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், புகழ் விரும்பியாக இருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வைப்பார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், உங்கள் வீட்டை திருடு போகுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட் ஆன்மீக கோவில்கள் புனித யாத்திரை பயணம் அடிக்கடி செல்வீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் குதிங்கால் வழியால் அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாரா நேரத்திலேயோ அல்லது விருப்பம் இல்லாமலோ அது நிருந்து நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அற்பா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. அவங்களை நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மேலதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் போட்டி பொறாமல் எப்போதுமே இருக்குங்க உங்கள் மேலே. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் லைஃப்பில் புது வீடு கட்டிடுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ஜெயஜோதி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. பேரை வச்சு எண்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக ஒரு துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.